கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் நல்வாழ்த்துக்கள். பாகாலின் நானூற்று ஐம்பது தீர்க்கதரிசிகளும் தோப்பு விக்கிரகத்தின் நானூறு தீர்க்கதரிசிகளும் தங்களுடைய உடம்புகளை கத்திகளாலும் ஈட்டிகளாலும் கீறிக்கொண்டு ரத்தம் சிந்தி காலையிலிருந்து மத்தியானம் வரை பாகாலை கூப்பிட்டும் பதில் வரவில்லை. அந்த பாகால்கள் எல்லாம் சுகபோகமாக இருக்கிற தேவர்கள். சுகபோகமாக இருக்கிறவர்கள் ஜனங்களின் கூக்குரல்களை கேட்க மாட்டார்கள். ஆனால் நமக்காக ரத்தம் சிந்தின இயேசுவோ நம்முடைய கூப்பிடுதலுக்காக காத்திருக்கிறார். மீட்டு கொடுக்கப்பட்ட நம்முடைய ஆத்மாவை நாம் கடைசி வரை காத்து கொள்ளும்படியாக நம்முடைய இக்கட்டான நேரங்களில் கூப்பிடும் போதெல்லாம் பதில் கொடுக்கிற ஆண்டவர் என்னை நோக்கி கூப்பிடு என்கிறார். கூப்பிட்டால் மறு உத்தரவு தருவேன் என்கிறார். நாம் அறியாததும் நமக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பேன் என்கிறார். இதை கேட்டுக் கொண்டிருக்கும் அன்பானவர்களே, இப்போதும் உங்கள் அழைப்புக்காக இயேசு காத்து கொண்டு இருக்கிறார். கூப்பிடுங்கள், கேளுங்கள், தேவைகள் சந்திக்கப்படும் இயேசுவின் நாமத்தில். ஆமேன்.